இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் திருக்க மீன், அதுக்கப்புறம் நண்டும் தான். காலையிலே ஹஸ்பண்ட் போயிட்டு நண்டு திருக்க மீன் எல்லாம் வாங்கி தந்துட்டு, திருக்க மீன் மட்டும் க்ளீன் பண்ணி தரல, மற்றபடி நண்டை ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு கொடுக்கு தனியாக உடம்பு பாகம் தனியாக பிரித்து வச்சுட்டு போயிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் ந நண்டு ரசம் வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி திருக்க மீனை வந்து குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் நண்டை வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறேன். எங்களுக்கு அப்படி செஞ்சால் தான் பிடிக்கும். ஏற்கனவே குழம்பு இருக்குது, நண்டையும் குழம்பு வச்சா நல்லா இருக்காது. கொஞ்சம் ஆல்ரெடி நண்டு ரசம் வச்சுருக்கேன்னா ஏற்கனவே ஹஸ்பண்டுக்கு வேறு தடுப்பு முடிச்சிருக்கு அப்படிங்கிறனால எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். திரும்ப குழம்பு யூடியூப் பார்த்தா ரெடி பண்ண டேஸ்ட் வந்து எப்படின்னா, அந்த கருவாட்டு குழம்பு இருக்குது பார்த்தீங்களா, துண்டு கருவாட்டு குழம்பு, கடுகு அப்புறம் ஜீரகம் மிளகு எல்லாம் வறுத்து அரைச்சி போட்டு வைப்பாங்களா, அந்த டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரசமே நார்மலாக எப்போதும் வைக்கிற மாதிரி தான் ரசமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் அந்த திருக்கு மீனை வந்து க்ளீன் பண்ணதே கிடையாது. இப்போ என் ஃபஸ்ட்டு ஒரு டைம் வச்சுருக்கோம், அதை வச்சே எப்போ பல மாதங்கள் ஆகுது. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஐம்பது ரூபா சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டு திருக்க மீனை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை வெட்டி க்ளீன் பண்ண காட்டிக்கும் அப்பாடி எனக்கே சோன்னு ஆகிட்டு அதே ஒரு அரை மணி நேரம் வாக்கில் க்ளீன் பண்ணேன். க்ளீன் எப்படின்னா யூடியூப்பாக தான் க்ளீன் பண்ணேன். கம்பி நாரை வச்சு நல்லா தேய்க்க சொன்னாங்களா, நல்லா தேய்ச்சிட்டு கழுவுனேன். கொஞ்சம் ஒரு மாதிரி கொல கொலன்னு இல்லாமல் வெட்டுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. வெட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா என்கிட்ட வெட்டுறதுக்கு கத்திலாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காலாம் கிடையாது. நார்மல் கத்தியில் வச்சு கத்திரிக்கோலை வச்சு நான் மாற்றி மாற்றி வெட்டி ஆல்ரெடி எப்படியோ குழம்பெல்லாம் வச்சு முடிச்சிட்டேன். அதேமாதிரி க நண்டும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், பையனுக்கும் கொஞ்சம் கொடுத்தேன், நல்லா இருக்கு. நான் என்னமோ நண்டு ரசம் தான் எனக்கு நல்லா வராத மாதிரி, இன்னும் கொஞ்சம் மிளகு பெப்பர் வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டிருக்கணுமோ அப்படின்னு தோணுச்சு. நான் ஃபஸ்ட்டு டைம் வைக்கிறேன்னா இதுக்கு முன்னாடி நான் வச்சதும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் பெப்பர் எல்லாமே கொஞ்சம் கம்மி கம்மியாக போட்டேன். மற்றபடி திருக்கு மீன் குழம்பு டேஸ்ட்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதேமாரி கரெக்டாக எல்லாமே வச்சு முடிச்சுட்டு ஹஸ்பண்டும் நான் கரெக்டாக வச்சு முடிச்சுட்டு போய் உட்காரேன். ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணிட்டாங்க, இவங்ககிட்ட சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல நானும் ஃபோனை ஒரு பத்து நிமிஷமாக வச்சிக்கிட்டு இருக்கேன். அவங்க சுட சுடலாம் சாப்பிட மாட்டாங்க, ஆறுனா தான் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ரசத்தெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா இருக்கு.